Sanshe எப்படி இருக்கா? காய்ச்சல் சரியாயிடுச்சா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. காய்ச்சல் சரியாயிடுச்சுங்க. நேற்று ஊசி போட்டு வந்தங்காட்டி நைட்டு படிக்கலை அப்படிங்கிறதால காலையில் படிச்சுக்கிட்டு இருக்கா. இன்றைக்கி குட்டீஸ் ரெண்டு பேர்த்தோட லஞ்ச் பாக்ஸ்க்கும் பீட்ரூட் வீட் பாஸ்தா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாஸ்தா, நூடுல்ஸ், மக்ரோனி இதெல்லாம் செய்யும் பொழுது ஒரு சில டைம் காய்கறி இருந்தால் போடுவேன், இல்லைன்னா முட்டை மட்டும் போட்டு செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி ஹஸ்பண்ட்க்கு வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் செஞ்சேன். அதுலேயே கொஞ்சம் கேரட் பீன்ஸ் எடுத்து வச்சு அப்படியே முட்டையும் போட்டு செஞ்சு கொடுத்துட்டேன். நம்மக்கிட்ட கோதுமையில் செஞ்ச பாஸ்தா, நூடுல்ஸ், மக்ரோனி இருக்குது. அதுலேயே வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரையை வச்சும் செஞ்சுருக்கோம், பீட்ரூட் வச்சும் செஞ்சுருக்கோம், ராகியை வச்சும் செஞ்சுருக்கோம். ஏழு variety of noodles, macaroni, pasta வந்து இருக்குது. குட்டீஸ்க்கு ஏதாவது ஹெல்த்தியாக கொடுத்தோணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கும் நல்லாயிருக்கும், ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்குமே சூப்பராக இருக்கும். கால் கிலோ பேக்கெட்டில் வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கால் கிலோ பேக்கெட் வந்து நீங்கள் செய்யும் பொழுது காலையில் ரெண்டு பேரும் குட்டீஸ் ரெண்டு பேரும் சாப்பிட்டு மதிய டிஃபன் பாக்ஸ்க்கும் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை நைட்டுக்கு செய்கிறீங்கன்னா நைட்டுக்கு ஹோல் ஃபேமிலிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ வந்து சரியாக இருக்கும். ப்ராடக்ட் வேணும்னா டைரெக்டாக வெப்சைட்டில் லாகின் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். சந்தேகம் ஏதாவது இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்னையோட சுகஸ்திக்கு எக்ஸாம் முடியுது. சன்சிகாவுக்கு இன்னும் ஒரு நாள் எக்ஸாம் இருக்குது. இது ஆஸ் யூஷுவல் எப்பவுமே நடக்கிறதானுங்க. எக்ஸாம் போகிறேன்னா ரெண்டு பேரும் காலில் விழுந்து கும்பிட்டு போவாங்க.